ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் ஒரு விசை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த செய்தியையும் இந்த ஜேர்னிலையும் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். சில நேரங்களில் பல கேள்விகள் வந்திருக்கலாம், சில தெளிவுகள் ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் என் கூட ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இங்கே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு என் கூட பேசுங்க. கண்டிப்பாக இன்னும் பல காரியங்களையும் உங்களோடு நான் இப்போ பகிர்ந்து கொள்ள வாஞ்சியாக இருக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவாய் என்னால் உங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோவாய் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அது உங்களுக்கு மிகுந்த பலனை அளிக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். லாஸ்ட் வீக் நம்ம புதிய சிருஷ்டியை குறித்து பா பார்த்தோம். இந்த புதிய புது சிருஷ்டின்றது உங்களுக்கு ஒரு வெளிப்பாடு க கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு புதிய மனுஷனாக, ஒரு டிவைன் கைண்ட், ஆண்டவருடைய பிள்ளை. ஆண்டவருடைய பிள்ளை அப்படின்றது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் புதிய மனுஷனாக இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுவே உங்களுக்கு பல மாற்றங்களையும் பல குழப்பங்களையும் பல பயத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கும். தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுக்க நமக்காக இறங்கி வந்திருக்காருன்னா நம்ம மேலே எவ்வளவு அன்பாக இருக்கிறார்ன்றது நான் லாஸ்ட் வீக்கே அந்த கெட்ட குமாரன் கதையை நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அதில் ஒரு நல்ல தகப்பனை காட்டி கொடுத்துருப்பேன். அந்த தகப்பனை போல் ஒரு அன்கண்டிஷ்னல் லவ்வில் தான் நம்ம அப்பா நம்மக்கிட்ட இருக்கிறாரு. இந்த பேதுரு வந்து ஃபஸ்ட் பீட்டரில் எழுதியிருப்பார் இப்படி, அழிவுள்ள வித்தினாலே அல்ல என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெ ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அழிவுள்ள வித்துனா அது ஆதாம். ஆதாம் மூலமாக சிருஷ்டிக்கப்பட்ட பிறந்தவர்கள் அல்ல, நம்ம இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவரோட அழிவில்லாத வித்தினால நம்ம சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்லாக்கியம். இதை நீங்கள் அறிந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதாவது நீங்கள் அவரை அறிய அறிய தான் நம்ம நம்ம மற்றவங்களை பார்க்குற பார்வையும் நம்ம ஆண்டவரை எந்த அளவுக்கு அறிந்து கொள்கிறோமோ அப்போ நம்மை குறித்து நமக்கு உள்ள பார்வையும் மா மாறுபடும். நம்ம அப்போ தான் நம்ம நம்ம யாருன்றது நம்மளுக்கு தெரியும், நம்மளோட ஐடென்டிட்டி என்னன்னு தெரியும். நம்ம ஐடென்டிட்டி என்னன்னு தெரிஞ்சாதான் நம்மளோட நம்ம ஐடென்டிட்டியிலேருந்து தான் அசைன்மெண்ட்டு, நம்ம வேலையை செய்யணுமே தவிர நம்மளுடைய வேலையை நம்மளுடைய அடையாளமாக மாறிடக்கூடாது. இது நல்லா தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் மற்றவர்களையும் நம்மளால் நேசிக்க முடியும். இந்த நேசிக்கணும் அப்படின்னா அதனால தான் விசுவாசம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம இப்போ நான் நிறைய விசுவாசத்தை குறித்து நிறைய மெசேஜ் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நம்பப்படுகிறது உறுதி, காணப்படாதவன் நிச்சயம். ஆனால் சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஆண்டவரை எந்த அளவுக்கு நம்ம நெருங்கி பழகுறோமோ, இப்போ நீங்கள் ஒரு ஒருத்தர் வீட்டில் வந்து நீங்கள் நம்பி ஒரு சாவியை கொடுத்துட்டு வரீங்க வீட்டை ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னா, அவங்கள நீங்கள் நம்பி கொடுக்குறீங்கன்னா இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் எப்படி அவரை நம்பி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே வார்த்தை சொல்லுவீங்க, அவரை எனக்கு நல்லா தெரியும்.
இந்த தெரியும், அதாவது அவரை குறித்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறீங்களா, இதுதான் விசுவாசம். நம்ம வந்து விசுவாசத்துக்காக பிரயாசப்பட்டு ஜெபிச்ச ஆண்டவரே நீ வந்து விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவாசத்துக்காக நம்ம பல பிரயாசம் பட்டுட்டு இருக்கோம்ல, நீங்கள் அந்த பிரயாசத்தை எல்லாம் படவே வேண்டாம். நீங்கள் வந்து அவரை அறிகிற அறிவில் மேலும் மேலும் வளர பிதாவை ஆண்டவர் எல்லா இடத்துலையும் ஆண்டவர் சொல்வார், நான் வந்து எனக்கு எப்பொழுதும் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று அறிந்திருக்கிறேன். அவர் வந்து எப்போவுமே பிதாவோட கனெக்டடாகவே இருப்பார். நீங்கள் பிதாவோட அறிந்து கொண்டு அவரோடு நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு இருந்தீங்கன்னா விசுவாசம் உங்களை அறியாமலே உங்களுக்குள்ளேருந்து தானாக வரும். அந்த விசுவாசம் வரும்போது பயம் எல்லாமே பயம் எல்லாம் தானாக போயிடும். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். இதுக்கு தான் சீஷர்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு ட்ரைனிங்காக கொடுப்பார். படகுல ட்ராவல் பண்ணும்போது கூட சூழ்நிலைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புயல் வரும், அங்கே காற்று அடிக்கும், பயங்கரமாக அந்த கடல் கொந்தளிக்கும். ஆண்டவர் வந்து தூங்கிட்டு இருப்பார். இப்போ இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இது எங்கே எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் ஐந்தப்ப ரெண்டு மீனா ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவர் வந்து மல்டிப்ளை பண்ணியிருப்பார். இந்த அற்புதம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா, இவங்க கைகளில் கொடுத்து இவங்க கைகளில் மூலமாக தான் அந்த ம அந்த மல்டிப்ளிகேஷனே நடக்கும். அதனால தான் ஆண்டவர் பார்க்குறாரு, இவனுங்களுக்கு இதுலையாவது ஒரு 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 விசுவாசம் வந்திருக்கும், நம்ம வந்து நம்மளால் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஆண்டவர் நம்ம நம்மளை கொண்டு ஆப்ரேட் பண்ணுறாரு அப்படின்ற விசுவாசம் வந்திருக்கும்னு தான் அவர் அமைதியாக பார்த்துட்டு இருக்காரு. இவங்க அதே மல்டிப்ளை ஆன அதே கையை கொண்டு தான் தண்டு வலிச்சு, போதகரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறாங்க. இது ஆண்டவர் வந்து எந்திரிச்சு அந்த படகை அந்த அந்த படகுலேருந்து அவர் காற்றை அதட்டி கடலை அந்த கொந்தளிப்பெல்லாம் நிறுத்தினாலும் ஆண்டவர் என்ன அவங்க கிட்ட விரும்புகிறாரு அப்படின்னா, ஏன் அவங்களுக்கு இன்னுமே இந்த இந்த ஆண்டவர் ஆண்டவருடைய கிரியை குறித்தும் ஆண்டவர் செஞ்ச அற்புதத்திற்கு அவ வல்லமையை குறித்தும் அவங்க இன்னுமே விசுவாசிக்காமல் இருக்காங்க. அவர் வந்து கேட்பார், ஏன் பயப்படுகிறீர்கள், உங்கள் விசுவாசம் எங்கே அப்படிம்பாரு. ரெண்டு கேள்வி தான் கேட்பார். அந்த ரெண்டு கேள்விக்குள்ளே பல விஷயங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னா, அதாவது ஆண்டவர் வந்து நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தை, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அது தேவனாக இருந்தது அப்படின்னா அந்த ஒரு வார்த்தை தான். அதாவது அந்த நீங்கள் ஆண்டவருடைய இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தை வந்து உங்களுக்கு சாதாரணமாக இங்கே ரீச் ஆகுது அப்படின்றதுனால அது வந்து அது அதனுடைய வல்லமையை நீங்கள் அறிந்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா அது அது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு ஒரு அறியாமை இருளில் தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த வார்த்தை தான் அந்த முழு உலகத்தையுமே சிருஷ்டிச்சுது. அந்த ஒரு வார்த்தைக்கு, அதாவது எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை இருந்ததுன்னா உங்களால் எல்லாத்தையுமே சிருஷ்டிக்க முடியும். அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. ஆண்டவரை வந்து ஏன் அங்கே ஆண்டவர் அவங்கள ஆண்டவர் வந்து அவர்கிட்ட சீஷர்கள்ட்ட கேட்குறாங்கன்னா, ஆண்டவர் அந்த படகுல ஏறும்போது சொல்கிறாரு, அக்கறைக்கு போவோம் பாருங்கள். இவனுங்களுக்கு இந்த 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 வார்த்தையை வந்து அவனுங்க விசுவாசிச்சிருந்தானுங்கன்னா அவனுங்களுக்கு பயமே வந்திருக்காது.
ஏன்னா ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் அடுத்த தடவையும் இதே மாதிரி தான் அவர் படகுல இருக்க மாட்டார். ஆனால் அவர் கடல்ல நடந்து வரும்போது இவனுங்க பார்த்து கத்துவானுங்க, ஆவேசம் அப்படின்னு. அதாவது ஆவேசம்னா கோஸ்ட், அதாவது அவனை அவரை பார்த்து பயந்து கத்துறாங்க. அப்பவும் ஆண்டவர் வந்து பேதுரு கேட்பான், நான் கடல்ல நடந்து வரலாமா அப்படின்ட்டு. ஆண்டவர் வான்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். நீங்கள் நல்லா பாருங்க, அந்த ஒரு வார்த்தையே நீங்கள் க அதாவது இதுக்கு முன்னாடி அது கடலில் நடந்த ஒரு அனுபவமோ சம்பவமோ எங்கேயுமே பைபிளில் குறிப்பிடப்படல. இவன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடக்கிறான். இவனுக்கு எங்கே எங்கேருந்து அந்த விசுவாசம் வந்ததுன்னு தெரில. ஆனால் வந்து அவனுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதில் வந்து வான்ற ஒரு வார்த்தையே அந்த கடல், இப்போ நீங்கள் நம்ம போய் கடல் தண்ணியில் கால் வச்சா அந்த தண்ணியில் நம்ம முங்கி தான் போவோம். ஆனால் அந்த கடலோட டென்சிட்டியாக இருக்கட்டும், என்ன அது ரியாக்ஷன் நடக்கிறதோ தெரியாது, அது வந்து முங்காத அளவுக்கு அது ஒரு நல்ல ஒரு ரோடு மாதிரி அவன் நடக்கிறதுக்கான எல்லா வல்லமையும் காரியத்தையும் கிரியைகளையும் அந்த வான்ற ஒரு வார்த்தை செஞ்சு முடிச்சிருது. இதுதான் நீங்கள் நல்லா இந்த வார்த்தையினுடைய வல்லமையும் ஆழத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை தான் நான் சொன்னேன், அவரை நீங்கள் நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள உங்களுக்கு அந்த பயம் போயிடும், விசுவாசம் வந்துடும் அப்படின்னு சொன்னேனே. இந்த வான்னு ஒரு வார்த்தைக்குள்ளேயே எல்லாத்தையும் அடக்கி வச்சிருக்கிறார். அதனால தான் சொன்னேன், ஆண்டவர் எதுவுமே இல்லாட்டி அவருடைய வார்த்தை இருந்ததுன்னா அந்த வார்த்தை எல்லாத்தையுமே மாற்றிடும். லாசரு உயிரோட வா, எழுந்து வா அப்படின்றாரு அப்படின்னா அவனுக்கு உயிர் வரணும், அவன் எந்திரிக்கணும், இதெல்லாமே அந்த வார்த்தை பார்த்துக்கும். அந்த வார்த்தை வந்து இப்போ நீங்கள் த த தண்ணியை வந்து திராட்சை ரசமாக மாற்றணும் அப்படின்னா அவர் போய் அந்த தண்ணிக்கு என்னென்ன பண்ணணும், அது திராட்சை ரசமாக என்ன, ஆ அதெல்லாமே அது அந்த அவருடைய வார்த்தையே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடும். இதை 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 வந்து இதை நீங்கள் ஆண்டவர் வந்து நல்லா இந்த ஆதாம் ஏவாளுக்கு என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, இந்த இந்த இதில் வந்து அவனுக்கு ஒரு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா, இதே இதை தான் வந்து அங்கே வந்து சர்ப்பம் வந்து கேட்குறான், நீங்கள் இந்த கனியை இப்போ புசிச்சா நீங்கள் வந்து தேவனை போல் ஆவீங்க அப்படின்ட்டு. அவன் ஆல்ரெடி தேவனை போல தான் இருக்கான், அவருடைய சாயலையும் அவருடைய ரூபத்திலேயே தான் படைக்கப்பட்டிருக்கான். ஆனால் அவனுக்கு வந்து அதில் சந்தேகம் வந்தனால தான் அதை எடுத்து சாப்பிட்டுட்டான். இதுதான் ஆண்டவர் அறிகிற அறிவு நம்மளுக்கு குறைவாக இருந்தால் இருந்து பிரச்சனை. இதே இதை தான் ஆண்டவர் வந்து பூமியில வரும்போது, மனுஷகுமாரனா வரும்போது வந்து சாத்தான் வந்து கேட்குறான், நீர் தேவகுமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பமாக்கும். தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றின ஆண்டவருக்கு கல்லை அப்பமாக மாற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது ஒன்றும் தப்பு கிடையாது. தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றினா கல்லை அப்பமாக மாற்றினா தப்பு இருக்கா என்ன? இல்லை. ஆனால் ஏன் ஆண்டவர் பண்ணலைன்னா, நீ வந்து இப்படி மாற்றி தான் ப்ரூவ் பண்ணும் அப்படின்றது கிடையாது. இப்போ அவன் வந்து அங்கே அவர் அவன் அந்த சத்தத்துக்கு உடனே போய் அதை க கனியை புசிச்சுட்டான். ஆண்டவர் வந்து இந்த அதாவது நம்ம வந்து ஆண்டவர் அறிகிற அறிவு நம்ம நம்ம இருதயத்துக்குள்ள நம்மளை மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா, நம்ம இருதயத்துக்குள்ள அந்த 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 ஒரு என்ஜாய்மெண்ட், அந்த அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸு, அந்த ஜாய், அதை நம்ம ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண அது நமக்குள்ளே இருந்து ஒரு ஒரு மெச்சூர்டு சன், நம்ம ஒரு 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 குமாரனாக தான் வெளிப்படுவோமே தவிர மைண்டில் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுனா தான் நிறைய நேரங்களில் ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம். ஆர்கியூமெண்ட் பண்ணி நம்மளை ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்போம். ஆண்டவர் வந்து அது தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றின ஆண்டவருக்கு கல் அப்பமாக மாற்றுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் இதை ப்ரூவ் பண்ணணும் இவங்கிட்ட அப்படின்றது தேவையில்லை. அவர் யாருன்ற அடையாளத்தை அவர் வந்து ஆணித்தரமாக அவர் பிடிச்சி வச்சிருந்தார். என்னோட அடையாளம், அவருடைய அடையாளம் என்னன்னு தெரிஞ்சனால தான் அவர் வந்து அவர் மாற்றி காட்டல. அவர் என்ன பண்றாருன்னா வசனத்துல தான் சொல்றாரு. மனுஷன் வந்து அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு. இப்போ உடனே அவன் இன்னொரு வசனத்தை எழுதி இருக்கிறதே எழுதி இருக்கிறதே. இதுல நீங்க நான் போனதை ஃபர்ஸ்ட் இது இந்த ஒரு டூ வீக்ஸ் பேக் நான் சொல்லியிருப்பேன் அந்த லென்ஸை பற்றி. நீங்கள் அந்த லென்ஸை கரெக்டாக போட்டு படித்தாதான் இந்த வேதத்தை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இதே வேதத்தை தான் அவனும் வந்து வேற ஒரு லென்ஸ்லேருந்து அப்ளை பண்ணுறான். எழுதி இருக்கிறதே எழுதி இருக்கிறதேன்னு அவன் எங்கேருந்து எடுத்துகிட்டு வரான்? இதே வசனத்தை தான் கோட் பண்ணுறான். ஸோ நீங்கள் லென்ஸ் மாற்றி பார்த்தீங்க, இப்போ போட்டு நீங்கள் லென்ஸ் தப்பான லென்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எப்படி அந்த வசனத்தை அவன் அவன் வந்து தெரிஞ்சே வேணும்னு கோட் பண்ணுறான். ஆனால் நம்மளுக்கு தெரியாமலே அதுதான் கரெக்டுன்னு நம்ம எடுத்து நிறைய நேரங்களில் நிறைய வசனங்களை நமக்கு நாமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதனால தான் ஆண்டவர் அறிகிற அறிவில் நீங்கள் கரெக்டான லென்ஸில் இதை நீங்கள் படிச்சீங்கன்னா தான் ஆண்டவரோட வார்த்தையை நீங்கள் உட்கொள்ளும் போது அது வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். இல்லை அப்படின்னா மால் ஃபங்க்ஷனை இன்னுமே அவன் வந்து பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமா இருக்கிறான். அவன் வந்து பெரிய பெரிய டாக்டிக்ஸ் எல்லாம் பண்ண மாட்டான். அப்படி லைட்டாக ஒரு சின்ன ட்விஸ்ட் தான் பண்ணி விடுவான். அந்த அந்த ட்விஸ்ட் நமக்குள்ளே போய் அந்த அந்த லென்ஸை வந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது அது நம்ம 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 உட்கொள்ளுகிற அதனுடைய அர்த்தமும் சரி அதனுடைய காரியங்களும் நமக்குள்ளே போய் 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 அதனுடைய வெளிப்பாடு வந்து அது ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டே வருவா வராது. இதனால தான் ஆண்டவர் வந்து அந்த சீஷர்கள்ட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க வந்து விசுவாசத்துல இன்னும் இன்னும் ஆண்டவர் வந்து அந்த விசுவாசத்தை அவர் வ- இன்னும் இன்னும் அவங்களுக்குள்ள ப பலுகி பெருகிறதுக்கு தான் அவர் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே வராரு. அந்த சீஷர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அவர் ப பண்றதெல்லாம் பார்த்து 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 அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் வளர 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 கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து நீங்கள் பேதுருவை பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பேதுருவுக்கும் நீங்கள் சில நேரங்களில் இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து பயங்கர பிரில்லியண்ட்டாக இருக்கும். இன்னொரு கூட்டம் அந்த நான் நீங்கள் இந்த பைபிள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சவுல் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரில்லியண்ட்டாக இருப்பான். அவன் வந்து கமாலியருக்கு கீழே ப படிச்சுட்டு வந்திருப்பான். அவனே சொல்லுவான், நியாயப்பிரமாணத்தின்படி நான் குற்றம் சாட்டப்படாதவன், எட்டாம் நாளில் விருத்த சேதனம் செய்யப்பட்டவன். இவனோட கதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவன் வந்து நியாயப்பிரமாணத்தில் ஃபெயில் ஆகிருப்பான். அதனால தான் அந்த யூதருக்கு அந்த காலகட்டத்தில் நியாயப்பிரமாணத்தில் ஃபெயில் ஆனால் நீங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது. அவங்க அப்பாவோட குலத்தொழில தான் பண்ணணும். அதனால தான் இவன் மீன் பிடிக்க வந்துட்டான். இவனை பொறுத்த வரைக்கும் இவன் லைஃப் எப்படி இருந்ததுன்னா இவனுக்கு எல்லாமே ஃபெயிலியர். இவனுக்கு வந்து படிப்பும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவனுடைய வேலையும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இவனை வந்து மீட் பண்ணுற அந்த டைமில் இவனுக்கு வலையில ஒரு மீன் கிடையாது. இவன் அப்படி ஒரு ஒரு சூழ்நிலையில் இருக்கான். இங்கே இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து தனக்கு தெரிய தெரியாத விஷயமே இல்லை, எல்லாத்தையும் படித்து அவன் வந்து ஒரு ஒரு பெரிய ஞானவானாக இருக்கான். இதே ஆண்டவர் இந்த பூமியில் இருக்கும்போது தான் அவன் ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கான், இங்கே இவன் ஒரு பக்கம் அதாவது இவன் ஒரு த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸின் உச்சகட்டத்தில் இவன் இருக்கான். ஆண்டவர் இந்த ரெண்டு பேரையும் தான் எடுத்துட்டு வர்றாரு. இவங்க ரெண்டு பேரையுமே ஆண்டவர் வந்து இவனை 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 தெரிந்து கொண்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் வந்து இவன் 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 வந்து மறுதளிச்ச உடனே ஆண்டவர் வந்து மூணு தடவை கேட்பார். அதே மாதிரி மூணு மூணு தடவை மறுதளிச்ச மாதிரி மூணு தடவை என்ன நேசிக்கிறியா நேசிக்கிறியான்னு கேட்ட உடனே இவனுக்குள்ள திருப்பி அந்த தாழ்வு மனப்பான்மையில தான் அவன் திரும்ப மீன் பிடிக்க போயிடுறான். ஏன்னா இவன் முன்னாடியே சொல்லியிருப்பான், நான் வந்து மறுதளிக்க மாட்டேன், நான் வந்து உங்களுக்காக நிற்பேன்னு சொல்லியிருப்பான். இவன் வந்து மறுதளிச்சிட்டான் அப்படின்னோடனே இவனாலே இவனை அக்செப்ட் பண்ண முடியல. ஆனா ஆண்டவர் அவனுக்குள்ள திரும்ப வந்து நீ தான் என் ஆடுகளை மேய்ப்பேன்னு அவனை எடுத்துட்டு வந்து அவன் மூலமா மூவாயிரம் பேரை ரட்சிக்கப்பட வச்சு அவன் ஃபர்ஸ்ட் என்ட்ரியை பார்த்தீங்கன்னா பயங்கர மாசா இருக்கும். அவன் ஒரு அலங்கார வாசல் கிட்ட வருவான். வந்த உடனே அவன் வந்து ஒரு ஒருத்தன் வந்து நடக்க முடியாம உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருப்பான். அவன் இவன் வந்து வந்த உடனே சொல்லுவான், வெள்ளியும் பொண்ணு என்கிட்ட இல்லை, என்கிட்ட இருக்கிறது தரேன், எழுந்து நடன்னு எழுப்பி விடுவான் பாருங்க. அந்த இடத்துலயே வந்து அவனை வந்து ஆண்டவர் எப்படி யூஸ் பண்றாரு அப்படின்றதுக்கு அவன் அவன் வந்து அதுக்கப்புறம் எந்த இடத்துல மறுதளிச்சானோ அதே இடத்துல வந்து சொல்லுவான், நீங்க சிலுவையில் அறைந்த கிறிஸ்துவுக்கு நாங்க தான் நான் நான் தான் சாட்சி அப்படிமா. அந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவனுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆண்டவர் அவன் அறிய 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 இதே தான் இங்கே ஒருத்தன் இங்கே ப பவுல் பார்த்தீங்கன்னா இன்னொரு கேட்டகரி. நீங்கள் சிலர் நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம், ஐயோ அவனுக்கு படிப்பு இருக்குது, அவனுக்கு ஞானம் இருக்குது, அவனுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அவன் அதனால வந்து அவன் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிட்டான், அவன் நல்லா இப்படி இருக்கான். இவன் வந்து நீங்கள் சவுலா இருக்கும்போது பவுலா மாறுறதுக்கு முன்னாடி அவன் என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தானோ பவுலா மாறும்போது அவன் சொல்கிறான், இது எல்லாமே இவன் சொல்கிறான், நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன், எட்டாம் நாளில் விருத்த சேதனம் செய்யப்பட்டவன், நான் வந்து எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவன் வந்து கடைசியில் என்ன சொல்கிறான்னா இது எல்லாமே குப்பைன்னு நினைக்கிறேன்றான். ஏன்னா டோட்டலாகவே டிஃப்ரென்ஸு. அவன் வந்து ஆண்டவர் தமஸ்கு பட்டினம் போகிற வழியில் வந்து மீட் பண்ணும்போது ஆண்டவர் கேட்குறாரு, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நான் தான் அப்படின்னு உடனே இவன் யோசிக்கிறான், நான் எங்க உங்களை துன்பப்படுத்தினேன்னா அவர் யார் அப்படி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் சபையை தான் துன்பப்படுத்திட்டு இருக்கான். சபையை துன்பப்படுத்தினது அவர் என்னன்னு சொல்லி வந்து நிற்கிறாருன்னா என்ன துன்பப்படுத்தியிருக்க அப்படின்னு. அப்போ அவர் சபை அவர் எந்த அளவுக்கு தனக்கு தன்னை பார்க்குற மாதிரி பார்க்குறாரு. அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ளே போய் அவனை அப்படியே மாற்றி அவனையும் ஆண்டவர், சாத்தான் பண்ண பெரிய தப்பு என்னன்னா இவரை வந்து சிலுவையில் அரைஞ்சு இவரை வந்து கொன்னுட்டா இவன் இதுக்கப்புறம் இந்த சுவிசேஷத்தை வேற யாரும் கொண்டு போக மாட்டாங்க அப்படின்னு. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, இவர் ஆண்டவர் மரித்து மூன்றாம் நாள் எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஆண்டவர் தான் பூமியை விட்டு போனாங்கன்னு நினைச்சா இங்க பல பேர் இயேசுவானவராக வந்து வந்துட்டாங்க. பேதுரு ஒரு பக்கம் நிற்கிறான், பவுல் ஒரு பக்கம் நிற்கிறான். இப்படி பல பேர் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லி சொல்லி வெளியே வெளியே வர்றதுக்கு காரணம் என்னன்னா அவர் அறிகிற அறிவுல அவங்க விசுவாசத்துல வளர்ந்து வெளிப்பட்டது தான் காரணம். தொடர்ந்து இன்னும் இது குறித்து நம்ம வருகிற வாரங்களில் தியானிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வாதம் தருவாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற அன்புள்ள ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கேட்டுக்கொண்டு பா பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு இது ஆண்டவரே மிகுந்த பயனுள்ளதாய் ஆவி ஆத்துமா சரீரத்திற்கு இது ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு ஆண்டவரே ஒரு உணவாகவும் அவர்களுக்கு ஆண்டவரே இது வாழ்க்கையை மாற்றி அவர்களை ஆண்டவரே ஒரு உங்களுடைய அன்பை அறிந்து கொண்டு சப்பா ஆண்டவரே தைரியமாய் விசுவாசமாய் ஆண்டவரே இந்த ஆண்டவரே உலகத்தில் அவர்கள் பிரகாசிக்க உதவி செய்யுங்க. முழுவதுமாக பொறுப்படுத்தி நடத்துங்க. எல்லா துதியும் கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.